வணக்கம். மாவீரன், போராட்டக்காரன், இந்த அடைமொழிகள் நாம் நிறைய பேருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது இன்னும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டுமா என்று தெரியவில்லை. என்னை போராட்டக்காரன் என்று சொன்னதால் சொல்கிறேன், நான் போராடவில்லை. இந்த முதலில் உங்களை எத்தனை பேருக்கு கிரந்த சிக்கல் பற்றி ஏதாவது தெரியும்? ஒரு சிலருக்கு தான் தெரியும். நான் முதலில் சொல்கிறேன். நாம் கணினியிலே நமது தமிழ் எழுத்துக்களை பார்க்கிறோம் என்றால் அந்த எழுத்துக்களுக்கு என்று ஒரு எண்ணை குறியீடாக வைத்திருக்கிறோம். இப்பொழுது பல இடங்களில் பரவி இருப்பது யூனிகோடு என்று ஒரு குறியீடு. அந்த யூனிகோடு குறியீட்டில் தமிழுக்கு என்று 128 இடங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதில் தமிழ் எழுத்துக்களும் இருக்கின்றன. கிரந்தம் என்பது ஒரு எழுத்து வரி வடிவம். இது வடமொழியை எழுதுவதற்காக பல்லவர்கள் காலத்தில் உருவாக்கினார்கள். தமிழ்நாட்டில் இருக்கும் எண்ணற்ற பல கல்வெட்டுகளில் கிரந்தம் கல்வெட்டுகள் இருக்கின்றன, தமிழ் கல்வெட்டுகள் இருக்கின்றன, தமிழும் கிரந்தமும் கலந்து எழுதிய கல்வெட்டுகள் இருக்கின்றன. நம்முடைய வரலாறு இந்த கல்வெட்டுகளில் பொதிந்திருக்கிறது. கல்வெட்டுகளை மலைகளிலே பொறித்தார்கள், கோயில்களிலே பொறித்தார்கள், பல இடங்களில் பொறித்திருக்கிறார்கள். மலைகளிலே இருக்கும் கல்வெட்டுகளை எல்லாவற்றையும் நாம் பதிவெடுக்கவில்லை, கோயில்களில் இருக்கும் கல்வெட்டுகளை நாம் பதிவெடுக்கவில்லை. இந்தியாவில் இருக்கும் எண்ணற்ற கல்வெட்டுகளில் பாதிக்கு மேல் இருக்கும் கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கும் கல்வெட்டுகள். நாம் கடைசியாக 1908ஆம் ஆண்டு படியெடுத்ததுடன் நாம் கல்வெட்டுகளை படியெடுத்துவதை நிறுத்திவிட்டோம். தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அந்த அளவுக்கு பரவலாக எடுக்கவில்லை. 1908இல் நாம் பதிவெடுத்த அந்த கல்வெட்டுகளின் படிகள் இன்னும் மைசூரில் இருக்கின்றன. காகிதம் எத்தனை ஆண்டுகள், ஓலைச்சுவடிகள் எத்தனை ஆண்டுகள் தங்கும் என்று நமக்கு தெரியும். காகிதம் எத்தனை நாள் தங்கும் என்பது தெரியாது. 100 ஆண்டு வரைக்கும் தங்கலாம். அதை இன்னும் நாம் படியெடுக்கவில்லை, அச்சிடவில்லை. மூல கல்வெட்டுகளும் அங்கே இருக்கின்றனவா என்று தெரியாது. ஏனென்றால் பல இடங்களில் கோயில்களை சீர்திருத்துகிறோம், திருப்பி கட்டுகிறோம் என்று அந்த கல்வெட்டுகளை அழித்துவிடுகிறார்கள். ஏன்னா அந்த கல்வெட்டில் யாருக்கும் படிக்க தெரியாது. படிக்காத ஏதோ கிருக்களை இருந்து அவர்கள் என்ன எழுதியிருப்பார்கள், யாரோ யாருக்கோ இது இத்தனை பொன் கொடுத்தான் என்று எழுதியிருப்பார்கள், அதனால் என்ன பயன் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அதுவும் கோயில் இருக்கும் கல்வெட்டுகள் என்றால் அதை பற்றி கோயில்களை பற்றியோ அல்லது கடவுளை பற்றியோ நம்பி இருக்காத நம்பாதவர்களுக்கு அது தேவையற்ற ஒரு கல்வெட்டு போல தோன்றும். கடவுளையும் கோயிலையும் நம்புபவர்களுக்கு கூட அந்த கல்வெட்டை பற்றி புரியாது, தேவையும் தெரியாது. வரலாறு பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. 300 ஆண்டு வரலாறு உள்ள நாட்டுக்கு வரலாற்றை பற்றிய கவலை மிக அதிகம். 3000 ஆண்டு வரலாறு உள்ளவர்களுக்கு இதெல்லாம் அவ்வளவு கவலை இல்லை. அதனால் கிரந்த எழுத்துக்களை கணினியில் கொண்டு வர வேண்டிய கட்டாயம், காலத்தின் கட்டாயம் இருக்கிறது. கிரந்தத்தை யூனிகோடில் ஏற்றுவதற்கு சிலர் முயன்றார்கள். கிரந்தம் யூனிகோடில் வரவே கூடாது என்று கொடிப்பிடித்தவர்கள் உண்மையிலேயே போராடினார்கள், போராட்டக்காரர்கள். அவர்களுக்கு கிரந்தம் தமிழின் எதிரி, வடமொழி தமிழின் எதிரி, கிரந்தம் தமிழின் எதிரி. இந்த கிரந்தம் யூனிகோடில் வந்துவிட்டால் தமிழ் அழிந்தே போய்விடும். இதுதான் அவர்களுடைய ஆணித்தரமான கோட்பாடு. அதனால் கிரந்தத்தை யூனிகோடில் கொண்டு வருவ ஆதரிக்கும் எவரும் தமிழின துரோகிகள் இந்த பட்டம் கொடுத்து விடுவார்கள். நான் இந்த பட்டம் நிறைய வாங்கியிருக்கிறேன். இவர் போராட்டக்காரர் என்று சொன்னால் நான் தமிழின துரோகி பட்டம் வாங்கியிருக்கிறேன். அப்படி ஒரு கும்பல் கிரந்தம் வரவே கூடாது என்று. இந்த கிரந்தத்தை யூனிகோடில் கொண்டு வர முதல் முதலாக எழுதி கொடுத்தவர் ஒரு நல்ல தமிழறிஞர், பொறியாளர், நாசாவில் வேலை பார்க்கும் திரு நாககணேசன் அவர்கள். நாககணேசனுடைய தமிழ் பற்றும் சரி, நாககணேசனுடைய தமிழ் பற்றை பற்றி நான் குறை சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா தமிழின துரோகி என்ற பட்டம் வாங்கியிருப்பதால் மற்றவர்களுக்கு அந்த பட்டத்தை கொடுக்க எனக்கு விருப்பமில்லை. நாககணேசன் அவருடைய கண்ணோட்டத்தின்படி இன்றைக்கு இருக்கும் தமிழ் எழுத்துக்கள் குறையுள்ள எழுத்துக்கள். ஏனென்றால் தமிழில் இருக்கும் பல பெயர்களை இன்று தமிழ் எழுத்துக்களால் முழுக்க முழுக்க எழுத முடியாது. ஆங்கிலத்தில் இருப்பவற்றை தமிழில் எழுத முடியாது. ஏனென்றால் தமிழில் நமக்கு வர்க்க ஒலிகள் இல்லை. வர்க்க ஒலிகள் என்று என்னால் நமக்கு தமிழர்களுக்கு தெரியவே தெரியாது. நான் முதல் முதலாக கல்லூரிக்கு வந்த பிறகு நான் திடீரென்று எனக்கு மற்ற மொழிகளை கற்றுக்கொண்டேன். ஜெர்மன் மொழியை கற்றுக்கொண்டு முடியவில்லை என்று விட்டுவிட்டேன். ரஷ்யன் மொழிக்காக தீவிரமாக போராடினேன். அதற்கப்புறம் நல்ல ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அதை கைவிட்டு விட்டேன். சரி, போனால் போகிறது, இந்தியும் கற்றுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்தேன். இந்தி வேண்டாம் என்று போராடியது ஒரு காலம். அதற்கு பிறகு கல்லூரிக்கு வந்த பிறகு குறைந்தது, ஏனென்றால் நான் படித்தது வேதியியல் பொறியியல், கெமிக்கல் இன்ஜினியரிங். எனக்கு வேலை கிடைத்தால் வடநாட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும். குறைந்தது எந்த ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் தேவநாயகி தெரிந்து கொள்ள வேண்டும் சொன்னார்கள். நான் போய் அந்த வகுப்புக்கு சேர்ந்தேன். அவர் என்னுடைய ஆசிரியர் மிகவும் பொறுமையாக மற்றவர்களை எனக்கு அனுதாபம் காட்டி ஹிந்தி கற்றுக் கொடுத்த முயற்சி செய்தார். அப்பொழுது வர்க்க ஒலி எனக்கு கற்றுக் கொடுத்தார். நானும் மிக விரும்பி, உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது ஹிந்தி, ஆனால் நான் மிகவும் கஷ்டப்பட்டு க க க க என்று சொன்னேன். அவர் திருப்பி அப்படி இல்லை ஐயா என்று அவர் வர்க்க ஒலி எப்படி உச்சரிக்க வேண்டும் க க க க க க க நமக்கு வரவில்லை. அது என்னை போல நிறைய பேருக்கு உண்டு. நீங்கள் தென்பாண்டி நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு வர்க்க ஒலியெல்லாம் வராது. பயம்தான், பயமெல்லாம் கிடையாது. அதனால் இப்படி இந்த வர்க்க ஒலிகள் எல்லாம் தமிழில் எழுத முடியாது. பாவம் பாவம், பாவத்துக்கும் பாவத்துக்கும் தமிழில் வேறுபாட்ட முடியாது, வேறுபாட்ட தேவையும் இல்லை. இது என் மொழி, என்னுடைய பெயரை ஆங்கிலத்தில் எழுத முடியாது, முடிய முடியாது. அதை பற்றி எந்த அமெரிக்கனோ எந்த ஆங்கிலேயனும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. நானும் கவலைப்பட்டதில்லை. நான் என்னுடைய பெயரை அவன் எழுதும்போது எப்படி வேணால் எழுதி கொள்ளட்டும், எப்படி வேணால் உச்சரித்துக் கொள்ள வேண்டும். எனக்கு அவன் சொல்வது ஓரளவுக்கு புரிந்துவிட்டால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை அப்படியே சரியாக எழுத வேண்டும் என்று சொல்பவர்கள் உண்டு. அவர்களுக்கு என்று தனி குறியீடுகள் உண்டு. இன்டர்நேஷனல் ஃபோனடிக்ஸ் ஆல்பபெட்னு சொல்லுவார், இருந்து போகட்டும். அன்றாடம் நாம் புழங்கும் ஆங்கிலத்தில் மணிவண்ணன் அவருடைய பெயரையோ மணிவண்ணனுடைய தாய்மொழியாக தமிழை பற்றியோ ஆங்கிலத்தில் சரியாக எழுத வேண்டும் என்று எவனும் கொடி பிடிக்க மாட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் உலகத்தில் இருக்கும் எல்லா மொழிகளையும் அவன் தமிழ் எழுத வேண்டும் என்று அந்த எழுத்துக்கள் உச்சரிப்புகள் எல்லாத்தையும் கொண்டு வர முயற்சிப்பார்கள் போல் இருக்கிறது. ஆனால் வந்து சீன மொழியில் இருக்கும் எல்லா ஒலிகளையும் தலைகீழாக இருந்தாலும் தமிழ் கொண்டு வர முடியாது. 65,000 அவர்கள் இங்கு இன்னும் கூட்டிக் கொண்டே போயிருப்பார்கள். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்கிறது. அந்த இயல்பு அதனுடைய வரலாறு அதற்கேற்ற போது போட்டுக்கொண்டிருக்கிறது. அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா மொழிகளையும் எல்லா எழுத்துக்களையும் தமிழில் கொண்டு வந்துதான் தேர வேண்டும் என்று ஒரு கட்டாயம் இல்லை. ஆனால் இப்படித்தான் கொண்டு வர வேண்டும் என்று சொல்வதில் தவறில்லை. ஏன்னா அப்படி சொன்னால்தான் அவர் சொல்வது என்ன முட்டாள்தனம் என்று மற்றவர்களுக்கு தெரியும். ஆனால் இதை எடுத்து சொல்ல வேண்டும். தமிழ் சமுதாயத்தில் சில சிக்கல்கள் என்னவென்று இருக்கின்றால், நான் ரொம்ப நேரம் பேசினா சொல்லிடுங்கப்பா, எனக்கு திடீர்னு இங்கே வந்து என்ன பயமாயிடும். இந்த வந்துட்டாரு. சரி, நன்றி. இதை பற்றி சொல்லி எல்லா மொழிகள் அதனுடைய இயல்பு உண்டு. இந்த கிரந்தத்தை கொண்டு வர கிரந்த எழுத்துக்களை யூனிகோடில் கொண்டு வர முயற்சித்தவர்கள் நாககணேசன் என்ன சொன்னார், வடமொழி எப்படி தமிழில் வர்க்க ஒலிகள் இல்லையோ அதுபோல சமஸ்கிருதத்தில் தமிழுக்கே உள்ள சில சிறப்பு ஒலிகள் இல்லை, அவர்களுக்கு தேவையில்லை. சோழன் என்பதை கல்வெட்டில் சமஸ்கிருதத்தில் சோழன் என்றுதான் எழுதியிருப்பார்கள். அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. எப்படி ஆங்கிலேயன் என்னுடைய பெயரை எழுதுவதற்கு கவலைப்படவில்லை, சமஸ்கிருதத்தில் தேவையில்லை விட்டுவிட்டார்கள். அந்த இது ஒரு குறை. சமஸ்கிருதத்தில் தமிழ் ஒலி வேண்டும் என்று சொல்லி நாகணேசன் இந்த தமிழுக்கே உரிய சில சிறப்பு எழுத்துக்களை அதில் சேர்த்து விட்டார். சேர்த்து விட்டு போயிருக்கலாம், தவறே இல்லை. என்ன சொல்லியிருக்க வேண்டும்? கிரந்தத்தில் இனிமேல் தமிழ் பெயர்களை எழுத வேண்டும் என்றால் அதற்கு இந்த ஒலிகள் வேண்டும், அதற்காக அந்த குறியீடு இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டிருந்தால் அது ஒரு வாதம். அந்த வாதம் சரியா இல்லையா என்று நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். அவர் அப்படி செய்யவில்லை. அவர் என்ன சொன்னார் என்றால், பல்லவர் காலத்தில் இருந்தே இந்த கிரந்தம் படைக்கும் போதே தமிழுக்கும் சேர்த்துத்தான் இந்த எழுத்துக்களை படைத்தார்கள். இது கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகளாக கிரந்தத்தில் தமிழ் எழுதியிருக்கிறார்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தை கிரந்தத்தில் எழுதியிருக்கிறார்கள். தேவார திருவாசகத்தை கிரந்தத்தில் எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் வேண்டுமானால் போய் தாய்லாந்தில் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அவர் மிக அழகாக ஆணித்தரமாக வாதத்தை கொண்டு வைத்து விட்டார். அவர் ஒரு வாதம் வைத்தார். அப்புறம் காஞ்சி மடத்திலிருந்து ஸ்ரீரமண சர்மா அவர் கிரந்தத்துக்கு இப்போ ஒரு முன்மொழிவு கொடுத்தார். அப்புறம் இந்த இந்திய அரசு கொடுத்தது. இந்த மூன்று பேருடைய முன்மொழிவுகளையும் யூனிகோடு எடுத்துக்கொண்ட போது இவற்றை ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் எப்பொழுதும் பேசுவார்கள், நீங்கள் சொல்ற எப்படி, நீ சொல்ற எப்படி, சரி மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கீங்கப்பா. இந்திய அரசும் ரமண சர்மாவும் கொடுத்த முன்மொழிவில் தமிழ் எழுத்துக்கள் கிரந்தத்தில் இல்லை, நாககணேசன் கொடுத்தது இருந்தது. இவர்கள் யூனிகோடை ஏற்றுக்கொண்டதால் இந்திய அரசும் அதை ஏற்றுக்கொண்டு விட்டது. கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தில் இந்த கணேசன் முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள ஒரு அந்த கூட்டத்துக்கு வந்து கொண்டிருந்தது. அந்த கூட்டத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு கனடாவில் இருக்கும் பேராசிரியர் செல்வகுமார் யூனிகோடில் சேர்ந்து இதை பார்த்தார். இது என்னடா இது, கிணறு விட்ட போதும் வந்த கதையாக இது கிணறுல தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் இருக்கிறது, அது மட்டும் 4000 திவ்ய பிரபந்தத்தை கிரந்தத்தில் எழுதியிருக்கிறார் என்று சொல்கிறாரே, என்ன அபத்தமாக இருக்கிறது என்று அவர் ஒரு குரலை எழுப்பினார். அப்பொழுதுதான் அதில் நான் நுழைந்தேன். நுழைந்த போது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. 4000 திவ்ய பிரபந்தத்தை எதற்காக கிரந்தத்தில் எழுத வேண்டும் எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் திவ்ய பிரபந்தத்தை பெரும்பாலும் படிப்பவர்கள் தமிழர்கள், வைணவர்கள். அவர்கள் தெலுங்கு வைணவராக இருந்தாலும் சரி, கன்னட வைணவராக இருந்தாலும் சரி, தமிழ் எழுத்துக்களில் தான் அதை பார்ப்பார்கள், தமிழ் கற்றுக்கொள்வார்கள். அப்படி இல்லையே தமிழை கன்னடத்திலும் தெலுங்கிலும் எழுத முடியும், எழுத்துக்கள் இருக்கின்றன. அவர்கள் கிரந்தத்தில் எழுதி படிக்க வேண்டிய தேவையே இல்லை.
இல்லை, வடநாட்டுக்காரன் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை படிக்க வேண்டும்னா தேவநாகரி எழுதிக் கொள்வானே ஒழிய அவனும் கிரந்தத்தை கற்றுக்கொள்ளப் போவதில்லை. மலையாளத்துக்காரனுக்கு நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை எழுதல் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. தமிழ் இருக்கும் எல்லா எழுத்துக்களும் அவனுக்கு இருக்கிறது. இது யாருக்காக இதை செய்தார் என்று எனக்கு புரியவில்லை. அது போல இவர் சொன்ன ஆராய்ச்சியெல்லாம் நோண்டி போய் பார்த்தோம். அவர் மிக மிக புத்திசாலி, மிக புத்திசாலி. அவர் சொன்னதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுமாறு வாதத்தை செய்வார். அதாவது கிரந்தத்தில் புள்ளி இருக்கிறது என்று ஒரு வாதம் கொடுத்தார். கொடுத்துவிட்டு 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ஆங்கிலேயர்கள் எழுதிய தொகுத்து வழங்கிய ஒரு நூலில் தென்னகத்தில் இருக்கும் எல்லா எழுத்துக்களையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த இடத்திலிருந்து எடுத்து இதோ இந்த இடத்தெல்லாம் புள்ளி இருக்கிறது என்று அவர் அவருடைய முன்மொழிவில் காட்டியிருந்தார். நானும் பார்த்தேன், பரவாயில்லை, 19ஆம் நூற்றாண்டிலேயே புள்ளி கிரந்தத்தில் இருக்கிறது என்றால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று அந்த நூல் எங்கே என்று தேடினோம். 19ஆம் நூற்றாண்டு புத்தகங்கள் அவ்வளவு எளிதாக நமக்கு கிடைக்காது. எனக்கு கையில் கிடைக்கவில்லை. கணேசன் கேட்டால் கணேசன் கொடுக்க மறுத்து விட்டார். உன்னால் முடிந்தால் பார்த்துக்கொள், நான் சொன்னதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. நல்ல வேளையாக இந்த நூலுடைய வடிவம் archive.org கிடைத்தது. அதில் போய் பார்த்தோம். இந்த புள்ளி கிரந்தத்திலே இல்லை, தமிழுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இதை எது, அதாவது நீங்கள் மூலத்தை போய் பார்த்து சரி பார்க்காவிட்டால் அவர் சொன்னது தவறு என்று உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதே போல நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று அவர் எழுதியிருந்தது பல்லாண்டு பாட்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். அந்த பாட்டு எனக்கு ஏன் பிடிக்கும் என்றால் அந்த பாட்டில் என் பெயர் வருகிறது. மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு என்று அவர் மிக அழகாக வரும். அதனால் அந்த பாட்டு எனக்கு தெரியும். கிரந்தத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும் என்று படித்து தெரிந்து கொண்டு அதில் படித்தேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவ்வடி திருக்காப்பு என்று இருந்தது. சேவடி செவ்வி திருக்காப்பு, செவ்வடி பிழை செய்ய மாட்டார்கள், எழுதுபவர்கள் பிழை செய்ய மாட்டார்கள். இது கையெழுத்து பிரதி. இதை எழுதியது சென்னையில் இருக்கும் சமஸ்கிருத கிரந்தலிபி சபா என்று ஒருவர், அவர்கள் இதை எழுதி கொடுத்தார்கள் என்று அதைத்தான் யூனிகோடு கொடுத்தார். சரி ஐயா, இது எங்கே இருக்கிறது, ஒரு முகவரி கொடுங்கள் என்று கேட்டோம். இன்று வரை முகவரி வரவில்லை.